இந்தியாவிற்கு அதிநவீன AI driven நுட்பங்கள் முக்கிய முடிவெடுத்த Israel. இந்தியாவிற்கும் Israel உக்கும் இடையில் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. இதில் மிகவும் முக்கியமானது Israel இடம் இருந்து ட்ரோன் விமானங்களை தயாரிப்பதற்கான தொழில்நுட்பங்களை நாம் பெறுவதாகும். இதற்காக India Israel உடன் சென்ற செப்டம்பர் 2ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்றது. இந்த கூட்டத்தில் 9 இஸ்ரேலிய பாதுகாப்பு நிறுவனங்கள் பங்கேற்றன. இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் முக்கிய பிரதிநிதிகளும் ட்ரோன் தொழில்நுட்ப வல்லுநர்களும் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் இந்திய தரப்பு பாதுகாப்பு நிறுவனங்களின் பிரதிநிதிகளும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் பங்கு பெற்றனர். சமீபத்தில் India தொடர்ச்சியாக தனது எல்லைப் பகுதிகளில் ஆளில்லா முரட்டு விமானங்களின் அச்சுறுத்தலை எதிர்கொண்டு வருகிறது. UAV எனப்படும் இந்த ஆளில்லா விமானங்களை ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்களை கடத்தும் கும்பல்கள் பயன்படுத்தி வருகின்றன. அது மட்டுமன்றி எல்லை வழி கண்காணிப்பில் இப்போது சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் ஆளில்லா விமானங்களை அதிக அளவில் அனுப்பி வைக்கின்றன. அவ்வப்போது அடையாளம் தெரியாத சில ஆளில்லா விமானங்கள் நம் முக்கிய ராணுவ கேந்திர பகுதிகளில் நடமாடுவதுடன் சில சமயங்களில் தாக்குதலிலும் ஈடுபடுகின்றன. இந்த அச்சுறுத்தலை சமாளிக்க இந்தியாவிடம் பல்வேறு வகை ட்ரோன் விமானங்கள் இருந்த போதிலும் எதிரிகளின் ஆளில்லா விமானங்களை விட நவீன வகை விமானங்களை அதிக அளவில் பயன்படுத்த இந்திய ராணுவம் முடிவு செய்துள்ளது. இந்நிலையில் Israel India இடையே இருநாள் பாதுகாப்பு ஒத்துழைப்பு கூட்டம் நடைபெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. எதிரி ட்ரோன்களை வழிமறித்து தாக்கும் தொழில்நுட்பத்தில் ஆழ்ந்த நிபுணத்துவம் கொண்ட நாடான Israel உடனான இந்த ஒத்துழைப்பு இந்தியாவிற்கு சரியான நேரத்தில் மிகவும் அவசியமானது என்று நமது அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த கூட்டத்தில் தொழில்நுட்ப நிபுணர்களிடையே ட்ரோன் கண்டறிதல், நடுநிலைப்படுத்தல் மற்றும் மின்னணு எதிர் நடவடிக்கைகள் குறித்த தொழில்நுட்பங்கள் பற்றி பேசப்பட்டன. ட்ரோன் தொழில்நுட்பத்தில் Israel தனது குருவான அமெரிக்காவுக்கே சில தனித்துவமிக்க நுட்பங்களை வழங்கி வருகிறது. அவ்வப்போது மாறிவரும் பாதுகாப்பு சவால்களை கருத்தில் கொண்டு உலகின் மிகவும் மேம்பட்ட எதிர் ட்ரோன் தொழில்நுட்பங்களின் சிலவற்றை Israel உருவாக்கியுள்ளது. ரஃபேல், எல்பிட் சிஸ்டம்ஸ் மற்றும் Israel ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் போன்ற அந்நாட்டு நிறுவனங்கள் உலக அளவில் முன்னணியில் உள்ளன. ட்ரோன் அச்சுறுத்தல்களை கண்டறிந்து அவற்றை முறியடிப்பதற்கான AI தொழில்நுட்பங்கள், லேசர் மற்றும் ரேடார் தொழில்நுட்பங்கள், இதற்கான டிஜிட்டல் முறை வழிகாட்டப்பட்ட அமைப்புகளை பயன்படுத்துவதை Israel முழுமையாக்கியுள்ளது. எனவே இந்திய பாதுகாப்பு நிறுவனங்கள் அதன் தொழில்நுட்ப திறன்களை Israel உடன் இணைந்து பயன்படுத்த ஆர்வமாக உள்ளன. இந்த கூட்டாண்மை மூலம் India தனக்கான ஆயுதங்களை தயாரிப்பதுமின்றி ஏற்றுமதிக்கு ஏற்ப தயாரித்து மகத்தான லாபம் பெற வாய்ப்புள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த கூட்டத்தின் போது Israel தரப்பில் drone jammers, AI driven anti drone systems மற்றும் கவுண்டர் UAV குறித்து பல தீர்வுகள் கொண்ட ப்ராஜெக்ட் ஒன்றை அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த தொழில்நுட்பங்கள் எல்லை பாதுகாப்பிற்காக மட்டுமல்லாமல் விமான நிலையங்கள், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் அணுமின் நிலையங்கள் உட்பட முக்கிய சிவிலியன் பகுதிகள் மற்றும் பாதுகாப்பு உள்கட்டமைப்பை பாதுகாப்பதற்கான பணிகளில் இந்தியாவிற்கு மிகப்பெரிய கேம் சேஞ்சர்களாக இருக்கும் என்றும் பாதுகாப்பு வட்டாரங்கள் கூறியுள்ளன.
இந்த கருத்தரங்கு இந்தியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஆழமான பாதுகாப்பு உறவுகளில் ஒரு முக்கியமான அடுத்த கட்ட நகர்வாகும். குறிப்பாக சென்ற ஆண்டு நமது பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு சென்றபோது இதேபோன்ற AI தொழில்நுட்பங்களில் அந்நாடு ஒத்துழைப்பு அளிப்பதாக கூறியது. ஆனால் அதற்கான நடவடிக்கைகள் பல அரசியல் காரணங்களால் செயல்பாட்டிற்கு வர முடியாமல் தாமதமாகின்றன. இந்நிலையில் அதே உயர் தொழில்நுட்பங்களை Israel வழங்க முன்வந்துள்ளது இந்தியாவிற்கு மிகவும் அனுகூலமானது என்று நம் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இரு நாடுகளுக்கும் இடையிலான இந்த கூட்டாண்மை ஆயுதம் சார்ந்த தொழில்நுட்பத்தை விட அதிகமாக உள்ளது. இது நீண்டகால அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் ட்ரோன் வார்ஃபேர் போன்ற வளர்ந்து வரும் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக நமது தேசிய நலன்களை பாதுகாப்பது பற்றியது என்று இந்திய பாதுகாப்பு வட்டாரங்களும் கூறியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.